அனைவருக்கும் வணக்கம். Tirunelveli jothidar Chockalingam என்ற யூடியூப் சேனல் அது வரைக்கும் 1000க்கும் மேற்பட்ட பெயர்களுக்கான பலன்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோஸில் பார்த்து அந்தந்த பேருக்குடையவங்க உங்கள் பேருக்குண்டான பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக அந்த Trisha அப்படிங்கிற பேருடையவங்க உங்கள் குடும்பத்திலே சொந்தக்காரங்களை நட்பு வட்டாரத்தில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்ம வீடியோ லிங்கை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள் ஜோதிடத்தி மேல் பற்றுக்கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் படிச்சுமே ஒரு ஜாதகத்தை கையில் கொடுத்தா பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே ஜோதிட தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் என்னுடைய ஜோதிட பரிகார புத்தகங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் தைரியமும் துல்லியமும் பலன் சொல்ல உதவும். என்னுடைய ஜோதிட பரிகார புத்தகங்கள் லிஸ்ட்டை பிறப்பு போகிறாங்க. ஸ்க்ரீனை ஸ்க்ரோல் ஆகக்கூடிய டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களுடைய லிஸ்ட்டு விளக்கங்களும் தரேன். பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிக்கலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷன், ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைகள் கரிஷ்ட பேர் சூட்ட, திருமண பொருத்தம் துல்லியமாக பார்க்க, குலதெய்வம் அறியாதவங்க குலதெய்வம் அறிய, அஸ்ட்ரோ நியூமராலஜி, அஸ்ட்ரோ நேமாலஜி, ஜாதகமே இல்லாதவங்களுக்கும் பலன் சொல்ல போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் நினைக்கலாம். குறைந்த குருதட்சணையில் தரமான ஆலோசனைகள் வழங்கப்படும். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். சரிங்க, இன்றைக்கி பதிவுக்குள்ளே போவோம். Trisha என்ற பேருக்கான 50 வகையான நேமாலஜி பலன்களை பார்ப்போம். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, அழகானவங்களாக இருப்பீங்க. ரெண்டாவது பாயிண்ட்டு, அம்மா மேலே அதிகமான பாசம் வச்சுருப்பீங்க. மூணாவது பாயிண்ட்டு, அம்மா சொல் பேச்சை மீற மாட்டீங்க. நாலாவது பாயிண்ட்டு, ஆடை அலங்காரம் மேக்கப் பிரியராக இருப்பீங்க. அஞ்சாவது பாயிண்ட்டு, உங்களுக்கு ஒன்றும் தாய்மாமனே இருக்க மாட்டார், அப்படி இருந்தால் அவரால் பிரயோஜனம் இருக்காது. ஆறாவது பாயிண்ட்டு, மற்றவங்களுக்கு பெர்ஃபெக்டாக அட்வைஸ் பண்ணுவீங்க, ஆனால் உங்களுக்குன்னா முடிவு எடுக்கல ரொம்பவே குழம்புவீங்க. ஏழாவது பாயிண்ட்டு, தைரியசாலியாக இருப்பீங்க. எட்டாவது பாயிண்ட்டு, புத்திசாலியாக இருப்பீங்க. ஒன்பதாவது பாயிண்ட்டு, ஒருத்தரை பார்த்த உடனே அவரை பற்றி எடை போடக்கூடிய திறமை உங்கள்கிட்ட உண்டுங்க. பத்தாவது பாயிண்ட்டு, கேஸ் ட்ரபிள் பிரச்சனை உண்டு. பதினோராவது பாயிண்ட்டு, எமோஷனல் டைப்பாக இருப்பீங்க. பன்னிரெண்டாவது பாயிண்ட்டு, அம்மாவுக்கு ஹெல்த் பிரச்சனைகள் இருக்கும். பதிமூணாவது பாயிண்ட்டு, சொந்தக்காரங்களை பகையாவாங்க. பதினாலாவது பாயிண்ட்டு, மற்றவங்களை விமர்சனம் செய்யக்கூடிய குணம் உங்கள்கிட்ட உண்டுங்க. பதினஞ்சாவது பாயிண்ட்டு, அப்பா கூட பிறந்தவங்க ஒருத்தவங்க பிரம்மச்சாரியாவோ அல்லது மனநல பாதிக்கப்பட்டோ அல்லது மன வாழ்வு பாதிக்கப்பட்டோ மேரேஜ் லைஃப் பாதிக்கப்பட்டோ இருப்பாங்க. பதினாறாவது பாயிண்ட்டு, அப்பாவுடன் கருத்து வேறுபாடு உண்டு. பதினேழாவது பாயிண்ட்டு, அம்மா வந்து உங்கள் மேலே அதிகமாக அக்கறை காட்டுறேன்னு சொல்லி நிறைய தடைகளை உங்களுக்கு போடுவாங்க. பதினெட்டாவது பாயிண்ட்டு, முன்னேற்ற தடைகள் உண்டு. பத்தொன்பதாவது பாயிண்ட்டு, சகோதர பகை உண்டு. இருபதாவது பாயிண்ட்டு, அடிக்கடி தலை குனிவுகளை சந்திப்பீங்க சொந்தக்காரங்க மத்தியில். இருபத்தி ஓராவது பாயிண்ட்டு, வாலிப வயசில் ஒரு காதல் ஃபெயிலியர் ஆயிருந்திருக்கும். இருபத்திரெண்டாவது பாயிண்ட்டு, படிக்கிற காலத்தில் படிப்பில் தடையை சந்திச்சிருப்பீங்க. இருபத்தி மூணாவது பாயிண்ட்டு, அம்மா கூட உரிமை சண்டைகள் அடிக்கடி வருங்க. இருபத்தி நாலாவது பாயிண்ட்டு, அப்பாவுக்கு வந்து ஆயுள் குறைபாடு அல்லது ஆரோக்கிய குறைபாடு பிரச்சனைகள் இருக்கும். இருபத்தஞ்சாவது பாயிண்ட்டு, சொத்து சேர்க்கைகள் உண்டு. இருபத்தி ஆறாவது பாயிண்ட்டு, சொந்த வீடு யோகம் உண்டு. இருபத்தி ஏழாவது பாயிண்ட்டு, திருமணம் தாமதமாகும். இருபத்தெட்டாவது பாயிண்ட்டு, இல்லற வாழ்க்கையில் பாதிப்புகள் உண்டு. இருபத்தி ஒன்பதாவது பாயிண்ட், மேரேஜ் லைஃப்பில் திருப்தி இருக்காது. முப்பதாவது பாயிண்ட், பூர்வீக சொத்துக்கள்லாம் அழிஞ்சிருக்குங்க. முப்பத்தி ஓராவது பாயிண்ட்டு, நீங்கள் வேலை பார்த்தாலும் சரி தொழில் செஞ்சாலும் சரி அதில் நிரந்தர பிரச்சனை உண்டு. முப்பத்திரெண்டாவது பாயிண்ட், வேலை தொழிலில் திருப்தி இருக்காதுங்க உங்களுக்கு. முப்பத்தி மூணாவது பாயிண்ட், கடன் பிரச்சனை உண்டு. முப்பத்தி நாலாவது பாயிண்ட், எவ்வளோ கடன் பட்டாலும் அடைச்சிருவீங்க. முப்பத்தஞ்சாவது பாயிண்ட், ப்ரொமோஷனில் தடைகள் இருக்குங்க. முப்பத்தி ஆறாவது பாயிண்ட், கால்குலேட்டிவ் மைண்டு உங்களுக்கு உண்டுங்க, கணக்கு பார்க்கக்கூடிய குணம் உண்டு. முப்பத்தி ஏழாவது பாயிண்ட், அப்பா வழி சொந்தக்காரங்களை வெறுப்பீங்க. முப்பத்தெட்டாவது பாயிண்ட், ஜோதிடம் ஆன்மீகத்தெல்லாம் உங்களுக்கு ஆர்வம் ஈடுபாடு அதிகமாக இருக்கும். முப்பத்தி ஒன்பதாவது பாயிண்ட், தூக்கம் சரியாக வராது. நாற்பதாவது பாயிண்ட், ஒரு ஆண் குழந்தை நினைச்ச ஒரு மனக்கவலை உண்டுங்க. ஒரு ஆண் வாரிசு இல்லைங்கிற கவலையோ அல்ல ஆண் வாரிசு நம்ம கட்டுப்பட மாட்டேங்கிற கவலையோ அல்லது ஆண் வாரிசுடைய ஃபியூச்சர் நினைச்ச ஒரு கவலையோ உங்களுக்கு இருந்துகிட்டு இருக்கும். நாற்பதாவது பாயிண்ட், ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு அதிகங்க. நாற்பத்தி ரெண்டாவது பாயிண்ட், ஃப்ரெண்ட்ஸுகளுக்காக அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க.
23வது பாயிண்ட்டு 43வது பாயிண்ட்டு வாகன யோகம் உண்டு. 44வது பாயிண்ட்டு பழகுனவங்களே எதிரியாயிருவாங்க, நண்பனே பகையாயிருவாங்க. 45வது பாயிண்ட்டு சமுதாய பதவி அல்லது பொதுமக்கள் தொடர்புடைய பதவி உங்களை தேடி வரும். 41வது பாயிண்ட்டு நீங்கள் தொழில் செஞ்சால் அதில் அகலக்கால் வச்சு கஷ்ட நஷ்டம் கெட்ட பேர்கள் சந்திச்சிருவீங்க. 48வது பாயிண்ட் சொந்த தொழில் செய்யக்கூடாதுங்க, மீறி செஞ்சால் நஷ்டமாயிரும். 48வது பாயிண்ட்டு அம்மாவுடைய ஆசீர்வாதம் வாங்கி வேலைக்கு போனீங்கன்னா வேலையில் உங்களுக்கு எந்த தடையுமே இருக்காதுங்க. 49வது பாயிண்ட்டு உங்கள் குடும்பத்தில் கன்னி உண்டுங்க. கன்னின்னு சொன்னால் குறைஞ்ச வயசில் இறந்து போன பெண் குழந்தைய தான் கன்னின்னு சொல்லுவோம். உங்களுக்கு பிறந்த குழந்தையோ அவங்க அம்மா அப்பாவுக்கு பிறந்த குழந்தைகளோ இருக்கலாங்க. கண்டிப்பாக அந்த கன்னி தெய்வ வழிபாடு அவசியம் நீங்கள் பண்ணணும். கன்னி தெய்வ முறைப்படி வழிபாடு செய்வது எப்படி, கன்னி தெய்வ வழிபாடு A to Z முறைகள் அப்படிங்கிற புத்தகம் போட்டிருக்கிறேன். என்னுடைய டெலிகிராம் ஆப்பில் நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா அந்த புத்தகத்தை அனுப்பிச்சி வச்சுருவேன். அந்த கன்னி தெய்வ அதை உள்ள புத்தகத்தின்படி கன்னி தெய்வ வழிபாடு பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கன்னி தெய்வத்தை ஆசீர்வாதம் கிடைக்கும். 50வது பாயிண்ட் உங்களுடைய ஆத்மார்த்தமான தெய்வம், முன் ஜென்மத்தில் நீங்கள் ரொம்ப வேண்டி விரும்பி வழிபட்ட தெய்வம் இந்த ஜென்மத்தை அர்பாலிக்க நிற்கிறது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா முருகப்பெருமான் தாங்க. இத்துடன் Trisha என்ற பேருக்கான 50 வகையான நேமாலஜி பலன்கள் முடிவடைகின்றன. இப்போ பேரை வச்சு 50 பலன் சொல்கிறேன் அப்படின்னு நாங்கள் ஜாதகத்தை வச்சு நல்லா அதிகமாக உள்ள துல்லியமாக சொல்லுவேன் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க நண்பர்களே. ஸோ ஒரு முறை அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு வாங்க. நன்றி நேயர்களே, நன்றி, வணக்கம்.